அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யா விஜயராகவன். நம்ம இன்னைக்கு அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இருக்கக்கூடிய பழனி முருகனை பற்றிய சிறப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழனி முருகர் கோவில் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற முருகர் சிலை பார்த்தீங்கன்னா போகர் என்னும் சித்தரால வந்து உருவாக்கப்பட்டது. முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா குன்றினோட உச்சியில வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. நமக்கு பழனி அப்படின்ற அற்புதமான மலை தான் இப்போ பழனி அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. நம்ம இப்போ பழனின்னு சொல்கிற இந்த ஊர் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி அப்படின்னு தான் அழைக்கப்பட்டது. திரு ஆவினன்குடி அப்படின்னா என்னன்னா, திருநா யாருன்னா லட்சுமின்னு அர்த்தம், ஆனா காமதேனுன்னு அர்த்தம், இன என்ன சூரிய பகவான் அர்த்தம். தன்னுடைய செல்வ நலன்களை எல்லாமே இவங்க எல்லாம் சேர்ந்து முருகப்பெருமானுக்கு தந்து வழிபட்ட திருத்தலம் தான் பழனின்னு சொல்றாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து செல்வத்திற்கு அதிபதியா வந்து விளங்குறாரு. அதனால பார்த்தீங்கன்னா இங்கு ராஜ அலங்கார கோலத்துல நமக்கு முருகர் வந்து காட்சி அளிக்கிறாரு. ராஜ அலங்கார கோலத்திலையும் நமக்கு ஆண்டியாவும் வந்து காட்சி அளிக்கிறாரு. ஏன் ஆண்டியா வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாருன்னா, நம்ம ஆண்டியா இருந்து ரொம்ப செல்வ நிலையில வந்து ரொம்ப கீழ் நிலையில வந்து நம்ம இருந்து நம்ம போய் முருகப்பெருமானை தரிசிட்டோம்னா நம்மளை ஆண்டியா இருக்கக்கூடிய நம்மளை வந்து ராஜாவாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் இந்த முருகப்பெருமான். அதனால ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க கண்டிப்பா முருகனை வந்து தரிசிச்சா அவங்களோட வாழ்க்கை வந்து ராஜா போல வந்து கண்டிப்பா வந்து மாறும். இங்க இருக்க வந்து பண்டாரம் அப்படின்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா செல்வத்தை வந்து குவிச்சு வச்சிருப்பவர் அப்படின்னு வந்து பொருள். செல்வத்தை வந்து தன் அகத்தே வந்து குவிச்சு வச்சிருக்கிற இங்க இருக்குள்ள முருகப்பெருமான் நமக்கு வந்து செல்வ நிலையை வந்து வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமானாக நமக்கு வந்து விளங்குறார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் எனக்கு வேணான்னு சொல்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞானத்தை வழங்கக்கூடிய ஞானமூர்த்தியாகவும் வந்து நமக்கு முருகப்பெருமான் வந்து விளங்குறாரு. அதனால யாருக்கு செல்வ நிலை வேணுமோ இல்லை ஞானம் வேணுமோ இந்த முருகப்பெருமானை வந்து வழிபட்டு பலன் பெறலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.